ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணங்கள், அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வார்கள் போன்ற பொதுவான குணாதிசயங்கள் பற்றி தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த வகையில் ரோஹிணி நட்சத்திரம் கொண்ட பெண்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என இங்கு பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தான் பிறந்த குடும்பத்தின் பெயரையும் புகழையும் காத்து நிற்பார்கள். நற்குணங்கள் கொண்டவர்கள். தன் குடும்பம் மேல் மிகுந்த பாசம் கொண்டவர்களாகவும் அன்பானவர்களாகவும் பழகக்கூடியவர்கள். நிறைந்த செல்வச் செழிப்புடன் வாழ்வார்கள். நீண்ட ஆயுள் கொண்டவர்கள். குறைவில்லாத அழகுடையவர்கள். சிலருக்கு சற்று பெருத்த தேகம் இருந்தாலும் அவர்கள் அழகு பிறரை திரும்பி பார்க்க வைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் ருதுவான பெண்கள் வாழ்வில் பண கஷ்டமே இருக்காது. எப்பொழுதும் செல்வ வளத்துடனே வாழ்வார்கள். குறைவில்லாத செல்வமும் என்னாலும் உணவுக்கு பஞ்சமில்லாத அளவுக்கு நிறைவான நிலம் கொண்டவர்களாகவும் வாழ்வார்கள். நற்குணம் கொண்ட மணாளன் அமைவான். வாழ்வில் இருவரும் காதல் பெருக்குடனே வாழ்வார்கள். கணவன் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவளாக இருக்கும் குணம் ரோஹிணி நட்சத்திரத்தில் ருதுவான பெண்களுக்கு உண்டு. கணவன் நலனுக்காக பாடுபடும் குணம் கொண்டவர்கள். அதற்காக தன்னையே வருத்தி கொள்ளும் அளவிற்கு விரதங்கள், வழிபாடுகள் என மேற்கொள்ளக்கூடிய பெண்ணாக இருப்பாள். இவை அனைத்தும் பொதுவான குணங்களே. அவரவர் கிரக அமைப்பில் சில பலன்கள் மாறுபடவும் வாய்ப்புண்டு. மேலும் மற்றைய நட்சத்திரங்களை கொண்டவர்களின் குணங்கள், பலன்கள், வாழ்க்கை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.